பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்முடன் இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு கார்த்திக் என் சுவாமி அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
இரண்டு முக்கியமான விஷயங்கள் ஆஹ் பேசணும். ஒண்ணு, ஃபர்ஸ்ட் இந்த மதிமுகல நடக்கிற உட்கட்சி பூசல். இதேதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்திருப்போம், பாமக நடந்தது. அதுல அன்புமணி அவர்கள் சொன்னது வெளிப்படையா வந்து திமுகவோட தலையீடு இதுல இருக்கு, அவங்களாலதான் இங்க பிரச்சனைன்னு சொல்றாரு. பட் இங்க வந்து மதிமுகல பெரிய ஒரு பஞ்சாயத்து நடக்குது. மல்லை சத்யா துணை பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து துரோகின்னு வைகோ அவர்கள் சொல்றது. இதுல திமுகவோட தலையீடு இருக்கா, என்ன ஏது, இதோட இந்த ஆஹ் பிரச்சனைக்கு பின்னாடி பின்னணி என்ன?
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவதுமா, மதிமுக அப்படிங்கிற ஒரு இயக்கமே வாரிசு அரசியலை எதிர்த்து வந்ததுதான். வாரிசு அரசியலை எதிர்த்து அந்த காலத்துல வெளில வந்தாரு. அதாவது கொன்றக்கூடாது நிறைய இவரு வந்து கலைஞர் வந்து தன்னுடைய பையனை கொன்றணும்னு ஆசைப்பட்டார் ஸ்டாலின் அவர்களை. இவரு இவருக்கு நிறைய ஆஹ் தொண்டர்களோட ஆதரவு இருக்குன்னு நிறைய ரெண்டு பக்கமும் பேசி இவர் வெளியில வந்து இவருக்காக ஏழு பேர் தீக்குளித்து இறந்தார்கள் இவரை வெளியேற்றினதுக்காக. இவர் வீட்டுல ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா இவர் வீட்டை விட்டு வெளில வரும்போது அந்த ஏழு பேர் போட்டோவை கூப்பிட்டு தான் வெளில வருவேன் அப்படின்னா சொன்னார். அப்படி இருந்தார். ஏன்னா அன்னைக்கு இவர்கிட்ட இருந்தது மாவட்ட செயலாளர் ஒன்பது பேர் நினைக்கிறேன் இருந்தாங்க நல்லா. ஆனால் அதற்காக வெளியே வந்தவர் இன்று தன் மகனுக்காக அதே வாரிசு அரசியலுக்காக தனக்காக கூட இருந்து தன்னுடைய உயிரை மூன்று முறை காப்பாற்ற இவரே சொன்னவர், அவரையே வந்து வெளியில அனுப்பியிருக்காரு. நீங்க பாமகல நடக்கிறது வந்து அவர் வந்து திரு ராமதாஸ் அவர்கள் நான் தான் தலைமை பொறுப்பில் இருக்கிறேன், நான் சொல்கிறபடி நட நடக்கணும்னு பையனை சொல்றார். அவருடைய பையன் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களை அவர் சொல்றாரு. இப்போ இவரு என்னன்னா வாரிசு அரசியலை எதிர்த்து வந்துட்டு நான் வாரிசு அரசியலை திருப்பி கொண்டு வருவேங்கிறார். அதுதான் இங்க பிரச்சனை. திரு மல்லை சத்யா வந்து கட்சிக்கு எவ்வளவு உழைச்சிருக்காருன்னு கட்சிக்காரங்க அத்தனை பேருக்கும் நல்லா தெரியும், ரொம்ப நல்லா தெரியும். அப்போ அந்த அளவுக்கு உழைத்த ஒருவரை நீங்க வந்து பையனுக்காக தூக்கி போடுறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. இப்பதான் அவரு பையனுக்காக பேசுறாரா? இப்ப இது சத்யா கிட்ட மட்டும்தான் இப்படி பண்றாரா? திரு மல்லை சத்யா கிட்ட மட்டும்தான் கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரு துரை வைகோ வந்து கட்சிக்குள்ள வராரு, பொறுப்பா பொறுப்பெடுத்துக்கிறார் கட்சியில. அப்ப இவர் என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்குங்களா? மூணு வருஷமா கட்சியில வேலை பார்த்திருக்காரு, அது எனக்கே தெரியாது அப்படின்னாரு. இவர் கட்சி தலைவரா? மூணு வருஷமா இவரை கட்சி கட்சி வேலையில ஈடுபடுத்திருக்காங்க, அது எனக்கு யாருமே சொல்லலை அப்படிங்கிறாரு. அப்போ அதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு? நல்ல ட்ரைனிங் கொடுத்து உள்ள என்ன பண்ணணும்னு கூட்டிட்டு வந்துட்டு இருபத்தி ஒண்ணுல ஒரு விஷயம் சொல்றேன், இன்னைக்கு பையனுக்காக பேசுறாரு கிடையாது.
ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திரு கணேசமூர்த்தி அவரை பத்தி இவர் இந்த அவரு அவருடைய அந்த மரணத்தின் போது அவர் பேசக்கூடிய அந்த ஒரு சின்ன ஸ்பீச்ல சொல்றேன். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல திரு கணேசமூர்த்தி அவர்கள் டிஎம்கேல சேர்ந்தது எம்பி ஆகிறதுக்கு தான். ஏன்னா அந்த சிம்பிள்ல நிக்கணும்னா கட்சி உறுப்பினரா இருக்கணும், அதனாலதான் சேர்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரிசைன்மெண்ட்லாம் வர முடியாது, வந்தா பதவி போயிடும், அதனால அங்க இருக்க சொன்னேன். ஆஹ் இதுல வந்து மதிமுக பொறுப்பாளரா வர முடியாது, அதனாலதான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த அசம்பிளி எலெக்ஷன்ல நீங்க வந்து விருப்பப்பட்டா நீங்க மதிமுக சார்பா நில்லுங்கன்னு அவர்கிட்ட சொன்னேன் அப்படிங்கிறாரு. இது எப்போ? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போன வருஷம் மார்ச் மாசம் அவருடைய இறப்புல வந்து சொல்றாரு. பத்தொன்பதுல எம்பி ஆனவர் அடுத்து அடுத்தது எப்போ வரணும்? எம்பி இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எம்பி, சரிங்களா? அப்போ இருபத்தி நாலு தானே அவர் நின்று இருக்கணும். மார்ச்ல இறந்துட்டார், மேல தேர்தல். அவர் என்ன சொல்றாரு, இருபத்தாறுல சட்டசபையில நிக்க சொன்னேன். அப்ப கூட அவர் என்ன சொன்னாரு, ஏன்னா அவர் இறந்து போயிட்டார், நம்ம போய் கேட்க மாட்டோம்ல. அப்ப கூட அவர் சொன்னாரு, ரெண்டு சீட்டு கொடுத்தா நான் நிக்கிறேன், திமுக ரெண்டு சீட்டு கொடுத்தா நான் நிக்கிறேன், இல்ல ஒரே சீட்டு தான்னா அது வந்து துரை மட்டும் தான் நிக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் என்னிடம் சொன்னார் அப்படின்னு இவர் சொல்றாரு. அப்ப யோசிச்சு பாருங்க, முன்னாடி இருந்தவர் சட்டசபையில நிக்க சொல்லும் நிக்கணும், நீங்க வா விருப்பப்பட்டா நில்லுங்கன்னு சொல்லும் போதே இவருக்கு அந்த பிளான் இருக்கு. அவர் நிறுத்த நிறுத்தக்கூடாது, தன் பையன் தான் வரணுன்ற பிளான் இருந்திருக்கு. இன்னைக்கு திரு சத்யா அவர்களை வெளில இருந்தோம்ல, அன்னைக்கே முடிவு பண்ணார். சரி, அவர் சொல்ற காரணம் என்ன? சத்யா அவர்கள் மீது இவர்கள் வைக்கக்கூடிய காரணம் என்ன? கட்சிக்கு எதிராக வேலை செஞ்சாரு, திமுக கொண்டு போய் எல்லாரையும் சேர்த்தாரு அப்படிங்கிறார். சரிங்களா? ரெண்டு பேருக்கும் ஏற்கனவே பிரச்சனை இருந்தது. மேடையில கையை கொடுக்க சொன்னாங்க, ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை, திருப்பி மூஞ்சி திருப்பி போயிட்டாங்க. சரியா? இல்ல, ஓகே. அப்ப அவர் என்ன சொல்றாரு பேசும்பொழுது, துரை வைகோவே என்ன சொல்றாரு, மதிமுகவை சிதைக்க மறைமுகமாக ஒருவர் வேலை செய்கிறார். யார் அந்த ஒருவர் சொல்லுங்க? நீங்க தான் ஓப்பனா பேசுற ஆள் தானே, சொல்லுங்க. ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? மறைமுகமா ஒருத்தர் உள்ள வேலை செய்யறாரு, அன்னைக்கே சொல்லிருக்க வேண்டியதானே. ராஜினாமா பண்றேன்னு பண்ணிட்டு கோச்சிக்கிட்டு அப்பா சொன்ன கை கொடுக்குறேன்னு திருப்பி வந்து பதவியில உட்கார்ந்தாரு. சரி, சத்யா அவர்கள் என்ன சொல்றாங்க, நான் இத்தனை வருஷம் உழைச்சிருக்கேன், துரோகி பட்டம் கட்டாதீங்க, உங்களுக்கு வேணா பையனை கொன்றதுக்காக என் மேல துரோகி பட்டம். இதே வார்த்தை திரு வைகோ அவர்கள் சொன்னது, உங்க மகனை கொன்றதுக்காக என் மேல துரோகி பட்டம் வைக்காதீங்கன்னு. இன்னைக்கு அவரை பார்த்து அதே குரல், அதே கேள்வி இங்கு சத்யாவின் குரலாக ஒலிக்கிறது. அப்போ இது பியூரா வாரிசு அரசியலை இவர் தன்னோட பையனை கொன்றதுக்காக சொல்லி அவரை வெளில அனுப்பலாம். ஏன்னா அவர் இருந்தாருன்னா கட்சியில பெருவாரியான தொண்டர்களுக்கு மல்லை சத்யா அவர்களை தான் தெரியும். துரை வைகோ எப்ப வந்தாரு, என்ன பண்ணாரு, எத்தனை பேருக்கு தெரியும்? அவங்க அப்பா கூட மேடையில ஏறி நின்று பேசிட்டா எல்லாரும் தொண்டர்கள் கிட்ட எல்லாம் அவர் ஜெல் ஆயிட்டாருன்னு அர்த்தமா?
அந்த தொண்டர்களுக்கு வேலை செய்யணும், ஒரு ஆளு போய் நிக்கணும், பிரச்சனைன்னா ராத்திரி போய் நிக்கணும். ஒரு மணிக்கு போன் பண்ணாங்கன்னா போய் அந்த நான் அறிந்த வரையில் சத்யா அவர்கள் நிற்பார். தொண்டர்கள் போன் பண்ணா போய் நிற்பாரு. அப்போ அதுதான் அந்த கட்சிக்கு தேவையா இருந்தது. ஆனா இன்னைக்கு இவருக்கு பதவி வேணும், இவர் அடுத்து தலைமை பதவிக்கு வரணும், தலைவரா வரணும்னா சத்யா இருந்தா முடியாது. ஏன்னா வந்து ஜனநாயக முறைப்படி தேர்தல் வைக்கிறோம்லாம் சொல்லி டிராமா ஆடுவாங்க இல்லையா, அதுல வச்சா சத்யா ஜெயிச்சு. இவங்களுக்கு அதை பிடிக்காம தான் சத்யாவை எப்படியான்னு துரத்தணும் அப்படிங்கிற முடிவு கொண்டார். சரி, மற்ற கட்சியில நடக்கும் போதெல்லாம் வைகோ அவர்கள் வாய்க்கவே பேசுவார் இல்லையா, சீனாவை பாருங்கள், ஆப்கானிஸ்தான் பாருங்கள், அங்கே அமெரிக்காவை பாருங்கள்லாம் பேசுவார். ரொம்ப கேட்டோம்னாக்க பத்தாம் நூற்றாண்டுல செங்கிஸ்கான்லாம் அங்கெல்லாம் போவார், எங்கெங்கயோ பத்தாம் நூற்றாண்டு பாரு, செங்கிஸ்கானும் பாரு, எங்கெங்கயோ போவார். இதுக்கு அவர் என்ன பேசுனார்? கட்சியில சத்யா துரோகம் பண்ணிட்டார், அதனால பண்றேன். என்ன பண்ணாரு? எல்லாரையும் கொண்டு போய் திமுக சேர்த்தாரு. ஆறு பேர் வெளில போனாங்க கோச்சிட்டு, அதுல ரெண்டு பேரை திமுக சேர்க்கறதுக்கு இவர் தான் பேசினார். சார், திமுக சேர்க்கறது புதுசா? இவரே திமுக காரன் மாதிரி தானே பேசுறாரு, இவர் பையனே திமுக அதுல தானே நின்று இருக்காங்க. இவங்க வெளியில இருந்து ஆதரவு, அவங்க உள்ள இருந்து ஆதரவு, அவ்வளவுதானே வித்தியாசம். என்ன பிரச்சனை? இவர் என்ன சொல்றாரு? எது நடந்தாலும் நாம் திராவிடத்தை விட்டு கொடுக்கூடாது, திமுகவுக்கு உறுதுணையாக நிற்போம்ன்றாரு. அவரு ரெண்டு பேரும் சேர்த்து விட்டாரு, அவ்வளவுதானே. இதுல இவருக்கு என்ன பிரச்சனை? அதாவது இவரை மீறி போயிட்டாங்க, இவர்கிட்ட சொல்லாம சரி, இவரு சொல்லியிருந்தா இவரு போய் சேர்த்து அந்த பேரை வாங்கியிருப்பாரு, அவரு போய் சேர்த்து பேர் வாங்கிட்டாரு, அவ்வளவுதான். இங்க ஆள் சேர்க்கறது யாருங்கிறது தான் பிரச்சனை. மதிமுக இருக்கிறவங்கள யாருக்கு போய் அங்க சேர்க்கணும். நான் சேர்த்தேன்னா எனக்கு அஞ்சு பேர் சேர்த்தா எனக்கு ஒரு பாயிண்ட், பத்து பேர் சேர்த்தா உங்களுக்கு ஒரு பாயிண்ட்ன்ற மாதிரி போறாங்க. அப்போ உழைப்புக்கு அங்க மரியாதை இல்லை. வெறும் வாரிசு அரசியலுக்கான இடமாக மதிமுக இப்போது மாறிவிட்டது. ஏன்னா முதலே நாஞ்சில் சம்பத் வெளில போகும்போது வைகோ அவர்களை பத்தி பயங்கரமா பேசினார், நிறைய விஷயங்கள் பேசினார். இப்ப சத்யா அவர்களும் இனி பேசுவார், ஏன்னா காலத்தின் கட்டாயம். இவங்களை பின்னாடில இருந்து யார் இயக்குறாங்கன்னா சொல்லுவாங்க. ஒருத்தர் தானா வெளியே போயிடக்கூடாது. அவர் கூட இருக்கிற வரைக்கும் அவர் வந்து என்னது, அவர் பெரியாரின் பிள்ளை, அவர் வந்து சுயமாக சிந்திப்பார். அவர் வெளியில வந்துட்டாக்கா உடனே வந்து அவரு எதிர்கட்சிகள் அவருக்கு ஆதரவு கொடுக்குறேன்னா காசு கொடுக்குறாங்க. ஸோ அதையும் பண்ணுவாங்க இவங்க. ஆனா மதிமுக என்பது இனி வாரிசு அரசியல் தான். அவர் ஒருவர் தான் இருப்பார் துரை வைகோ. வெகு விரைவில் கட்சியில எல்லாம் வெளில இருப்பாங்க, அவர் மட்டும் நீங்க பார்க்க தான் போறீங்க.
அடுத்தது மிகப்பெரிய விஷயம் வந்து கரூர்ல மணல் அள்ளுற பிரச்சனையில ஒருவர் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அந்த விஷயத்த வந்து annamalai அவர்கள் வந்து தனது எக்ஸல்ல பதிவிறப்ப இது காட்டமா பதிவிட்டிருந்தாலும் இது பின்னாடி கரூர் கேங் இருக்கு, இதுக்கு மூல காரணம் அவங்க தான் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான தகவலும் சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு? இதோட பின்னணி என்ன?
சார், இதனுடைய பின்னணி நம்ம பார்க்கணும்னா இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒன்று எல்லாத்துக்கும் சொல்லுவாங்க சார், அதை பார்க்கணும் சார். தேர்தலில் ஜெயிச்சா பதினோரு மணிக்கு நான் ஜெயிச்சு பதவி ஏத்தா பதினொன்று அஞ்சுக்கு நீ மணல் அள்ளு, யார் வந்து கேட்டாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாரு. இதான் ஸ்டார்டிங்கா நீங்க பாருங்க. இதுக்கு முன்னாடி அதிமுக எல்லாம் நடந்தது, நிறைய கேஸ் போட்டாங்க அப்படி இப்படின்னு நிறைய இருக்கட்டும். இவர் பப்ளிக்கா சொன்னாரா இல்லையா? நான் ஜெயிச்ச உடனே பதினோரு மணிக்கு ஜெயிச்சா நீ பதினொன்று அஞ்சுக்கு அள்ளி, அவன் கேட்கறான் நான் பாக்குறேன். அப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் ஆகும். சரி, இப்ப மணல் கொள்ளைங்கிறது இப்பதான் நடக்குதா? இந்த கரூர் கேங்கு இவங்க இவங்க அந்த ஒரு கொத்தி ஒரே ஒரு ஊர்ல ஒரு சின்ன ஒரு ஆத்தங்கரை ஒரு அள்ளுறாங்களா? கிடையாது. கனிம வளத்தை கொள்ளையடிக்கிறதும் அதை தடுத்து அரசு அதிகாரிகள் டிராக்டர் ஏற்றி கொள்றது, லாரி ஏற்றி கொள்றது, அடிக்கிறதுங்கிறது இவங்க செஞ்சுட்டு தானே இருக்காங்க சார். எங்க செய்யாம இருந்தாங்க? இப்போ வந்து இவரை வந்து கொலை பண்ணிட்டு இங்க இருந்து வெட்டிட்டு வந்து சார், வெட்டிட்டு கொலை குற்றவாளி அவர் வெங்கடேஷ், அவர் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆள், யாருக்கும் தெரியாத ஆள்லாம் கிடையாது. திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அமர்ந்தால் பக்கத்தில் அமர்ந்து ஒரு நிகழ்ச்சியில் பேச இருக்கக்கூடியவர். அவர் ஒன்றும் சாதாரணமா வந்துடல, ஏதோ வெளியில பார்த்தா அண்ணன் கும்பிடு போடுறவர் இல்ல, இவர் கூட பக்கத்துல உட்கார்ந்தவர். பாஜகல ஒரு வக்கீல் ஒருத்தர் இருக்காரு சார், சாதாரண ஒரு ஆளு, ஒரு உறுப்பினர், ஒரு வக்கீல் ஒரு உறுப்பினரா இருக்கார். அவருக்கு ஒரு நடிகருக்கு சண்டை. இவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? அவருக்கும் வேற ஒரு நடிகர் சண்டை ஒண்ணு, பாஜக வக்கீல் அடித்தாருன்னாங்க. அந்த மாதிரி இவங்களை சொல்லக்கூடாதா? கூடவே இருந்து எல்லாமா இவங்க செஞ்சு வச்சிருக்கிறவங்க திமுக காரங்க தானே, இவரோட ஆளு தானே. அதுதானே annamalai குற்றம் சாட்டுறாரு. உங்க கூடயே இருக்கான், எல்லாம் உங்க பக்கத்துல உட்கார்றான், மேடைக்கு வரோம், உங்க கூடயே இருக்கான், அவன் சேர்ந்து கொலை தானே, அப்ப கண்டிக்கலையா, ஏன் பண்ணலங்கிறதான் கேட்கிறாரு. கருவு உங்க கேங் ஆளு தானேன்னு கேட்கிறாரு. சரி சார், இதுல ஒரு விஷயம், இந்த மணல் கொள்ளையெல்லாம் இப்ப நடக்குமா, இப்படிலாம் இருக்குமா, ஆஹ் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது அப்படிலாம் சொல்றேன். ஒரு விஷயம் சொல்றேன், மணல் கொள்ளையை தடுக்காவிட்டால் தமிழகம் பாலைவனமாகிவிடும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலுக்கு முன்னாடி ஆஹ் திமுகவின் செய்தி தொடர்பு இணை செயலாளர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள் சொன்னார். மணல் கொள்ளை வந்து தமிழ்நாடே பாலைவனமாகும்னு. அவ்வளவு பண்ணவங்க நாலரை வருஷமா கேஸ் கீசு ஒன்றும் போடல, அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. அவ்வளவு பெரிய மணல் கொள்ளை பண்ணவங்க மேல கேஸ் போடல. இவங்களும் அடுத்து ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, இதுல வந்து அமலாக்கத்துறை உள்ள வந்துச்சா? மணல் கடத்தல வந்துச்சா அமலாக்கத்துறை உள்ள? சரி, வந்தாங்க. என்ன பண்ணாங்க? நாங்க சேட்டலைட் மூலமா சர்ச் பண்ணி பார்த்ததுக்கு இவ்வளவு கொள்ளை நடந்திருக்கு உங்ககிட்டன்னு சொன்னாங்களா? சொல்லலையா? அப்போ இந்த தொடர்ச்சியான இந்த கொலைகள் இது எல்லாமே வந்து இவங்க வந்து ரெகுலரா பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். இதுல ஒரு விஷயம் சொல்லணும் சார், ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். இங்க இந்த மணல் கடத்தல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்ல, பணம் வந்து பல, அதாவது பல ஆயிரம் கோடி இதுல வரக்கூடியது, சரிங்களா? இதுல ஒரு விஷயம் நமக்குலாம் தெரியும், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, பத்திரிகையாளருக்கு. சட்டவிரோதமாக தாது மணல் எடுத்த அரசுக்கு ஐயாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி இழப்பு வந்திருக்கு. அதை அவங்கள்ட்ட எல்லாம் வசூல் பண்ணி நீ கட்டணும்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க.
நம்ம ஊர்ல. அப்ப எது கொடுத்தாங்க? ஊழல் நடக்காம கொடுத்தாங்களா? ஊழல் நடந்தது இல்லையா? அமலாக்கத்துறை கேஸ் போட்டாங்க, அதுக்கு வழக்குக்கு போனாங்க, வரலன்னதுக்கு அப்புறம் ஐந்து அதிகாரிகள் அதற்கு கலெக்டர், ஐந்து மாவட்ட கலெக்டர் பதில் சொல்றதுக்காக போனாங்க சார் கோர்ட்டுக்கு. அப்போ ஊழல் நடக்காம தான் போனாங்களா இவங்களாம்? சும்மா போய் ஜாலியா பாட்டு வந்தாங்களா இவங்க? திரு ராஜீவ்காந்தி அவர்களை கொலை செய்ய,
இல்ல, கனிம வளத்தெல்லாம் வந்து நம்ம ஆட்சி வந்த அப்புறம் இந்த மணல் கொள்ளை, கனிம வள கொள்ளை எல்லாம் இருக்கவே இருக்காதுன்னு தான் பெரிய ஒரு போராட்டம் பண்ணியே வந்தாங்க. பட் நீங்க சொல்ற மாதிரி விஏஓ மரணம் நடந்திருக்கு, திண்டுக்கல்ல கொலை முயற்சி நடந்திருக்கு, இப்ப இங்க ஒரு கொலை நடக்குங்கிறப்ப ஆஹ் சேட்டிலைட் நம்ம இஸ்ரோவோட உதவியோட ஊழல் நடந்தத மணல் கொள்ளையே இங்க கண்டுபிடிக்கிறாங்க. சோ எந்த அளவுக்கு இங்க கனிம வளமும் மணல் கொள்ளையும் நடந்துட்டு இருக்கு?
அதுதான் சார், அதுதான் சொல்ல வந்தேன். இவங்க எப்பவுமே இந்த கொள்ளைகளாகட்டும், இந்த மணல் கொள்ளைங்கிறது ரொம்ப தீவிரமா பண்ணக்கூடியவர்கள். அதாவது இந்த திரு ஜெகபர் அலின்னு ஒருத்தர் வந்து கேஸ் போட்டாரு, அவரை அவரை கொலை பண்ணார் ஜெகபர் அலி. அவர் நல்ல மனிதர், நிறைய இதெல்லாம் பண்ணார் சார். இப்போ இவங்களுடைய இதுல பாத்தீங்கன்னாக்க தொடர்ச்சியா தொடர்ச்சியாக மணல் கொள்ளை மரணம் என்பது இவர்களுடைய ஆட்சியில் நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது ஒண்ணு ரெண்டு இல்ல, தொடர்ச்சியா நடந்துட்டு தான் இருக்கும். நீங்க இவரு ஜெகபர் அலியை ஒண்ணு சொன்னோமா, புதுக்கோட்டை திருமலை திருமயம் பகுதியில வந்து அங்க ஒருத்தர் வந்து கேள்வி கேட்டார் சார், சரிங்களா? அவரையும் இது பண்ணாங்க சார். நீங்க ஊர் ஊரா ஊர் ஊரா நீங்க நீங்க வந்து எல்லா ஊரையும் பாருங்க சார். இப்ப ஜெகபர் அலி இந்த ஒரு ஊரை சொல்றோம்னா ஒரு ஒரு ஊர்லயும் ஒரு ஒரு ஊர்லயும் எல்லா இடங்கள்லயும் இவர்கள் பேரு ஆதாரத்தோட கொடுக்கலாம் சார். நீங்க ஆத்து மணலுங்கிறது முந்நூறு நானூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தது சார் ஆத்து மணல். இவங்க இவங்க வந்தப்புறம் ஆயிரம் ரூபாய் ஆக்குனாங்க சார். ஆனா அதை வெளியில விற்கும் போது ஒரு யூனிட் ஆயிரம் ரூபாய்க்கு, அதாவது மூணு யூனிட் உள்ள ஒரு லாரி மணல் முப்பத்தாயிரம் ரூபாய்க்கு வெளியில வித்தாங்க சார். அது யாருமே உங்க கேட்கல. ரேட் வந்து அன்னைக்கே ஏத்துனாங்க ஆயிரம் ரூபாய்க்கு, வெளியில எல்லாம் வித்தாங்க. சரி சார், ஒரு விஷயம், இவங்க இன்னைக்கு இந்த கொலை அவர்கள் திரு annamalai அவர்கள் இந்த கொலையை சொல்லியிருக்காரு, கண்டிச்சு சொல்லியிருக்காரு. சரி, சூசை பாண்டிபுரத்துல விஏஓ ஒருத்தர் வந்து சராமரியா வெட்டி கொன்னாங்க சார். அவர் பேர் லூர்து பிரான்சிஸ் விஏஓ. பயணியில கருப்புசாமின்னு ஒருத்தரை லாரி ஏற்றி கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க சார், சரிங்களா? சவுடு மணல் ஏற்றின்னு வந்த லாரியை விஏஓ பிடிச்சாரு சார், சரிங்களா? நாற்பத்தெட்டு மணி நேரத்துல அவரை இடம் மாத்துனாங்க சார், சரிங்களா? ஸோ அமைச்சருடைய இந்த கனிமவளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவர்களுடைய ஊர்ல ஊர்ல காட்பாடி பக்கத்துல பொன்னை ஆற்றுல மணல் எடுக்கிறாங்கன்னு சொன்ன முன்னாள் ராணுவ வீரர் அவர் அருவாளால வெட்டினாங்க சார்.
சரிங்களா? திருப்பத்தூர்ல நீங்க தண்ணி ஓடுதோ இல்லையோ, வறண்டு கிடக்கோ, எல்லா நீர்நிலைகளிலும் மண்ணை அள்ளி இவங்க எல்லா இடத்துலையும் போட்டுட்டு இருக்காங்க. சரிங்களா? இவங்க பேர்ல தொடர்ச்சியா ரெய்டு நடந்தது, மணல் கடத்தலுக்காக ஏகப்பட்ட வழக்குகள் போடப்பட்டன, அதுக்காக போயிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க வந்து இப்ப இந்த கொலை நடக்கிறதுங்கிறது வந்து அதுல ஒரு பங்கு தானே, அதுல ஒரு பங்கு தானே அந்த கொலையில. இது ஒன்றும் இவங்க திடீர்னு ஒருத்தர் தெரியாம பண்ணிட்டாரு சொல்ல முடியாது. தமிழகத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மணல் திருட்டு, மணல் கொள்ளையில் இதுவும் ஒரு சம்பவம். இப்ப திரு annamalai அவர்கள் எடுத்து சொல்லியிருக்கிறார். மற்றபடி இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த நில அபகரிப்புங்கிறதும் மணல் கொள்ளைங்கிறதும் இவங்களுக்கெல்லாம் புதுசே கிடையாது. திரு மாசுப்ரமணியம் அவர்கள் மேல வழக்கு நடக்குது, நில அபகரிப்பு, மணல் கொள்ளை எவ்வளவோ கேஸ் போட்டிருக்காங்க, துறை ரீதியான நடவடிக்கை கேஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. யோசிச்சு பாருங்க சார். இன்னொன்னு சொன்னோம்னாக்க என்ன சொல்றது, கல்குவாரி குவாரி சார், கல்குவாரி அதை மூடுனாங்கன்னு சொல்லிட்டு வாகனம் ஏற்றி கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க சார் போன வருஷம் மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. சொல்லுங்க, சமூகத்தை இப்போ இவங்களுக்கு வந்து இவங்க ஆட்சி ஏடிஎம்கே ஆட்சி நடக்கும்பொழுது நடிகர் நடிகை எல்லாருமே இவங்களுக்கு காடு தூக்கிட்டு வந்தாங்க சார், அட்டையை பற்றி நின்னாங்க சார் போ எல்லா போராட்டத்திலையும். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி மதுரை பக்கம் வாடிப்பட்டியில ஆஹ் ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருவர் சமூக செயற்பாட்டாளர் சார், அவரை ரவுடிங்க போய் கொலவெறி தாக்குதல் பண்ணாங்க சார், அந்த மணல் கொள்ளை பேசினாருன்னு. அப்ப அவர் இறந்திருந்தாருன்னா அதுவும் இறப்பாதான் பதவி இங்க இங்க பதிவு வந்திருக்கணும். பாவம் பழிச்சிட்டாரு, நல்ல மனிதர், அவரு அதிர்ஷ்டவசமா உயிர் பழிச்சிட்டார், இல்லைன்னா அதுவும் கொலைதான். இப்போ இவங்க தொடர்ச்சியாக இங்கே மணல் கொள்ளை என்பது திமுக வரும்போதெல்லாம் பேசப்படும். நீங்க இன்னொன்னு சொல்லலாம், நம்ம செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருப்போம், மக்களிடையே ஒரு சில காணொளிகள் வந்திருக்கு. நான் அந்த பேஸ்புக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எல்லாம் வரும், அதெல்லாம் பார்ப்பேன். ஒரு சில பேர் காரணம் சொல்லுவாங்க, இந்த காவேரி தண்ணி வரவிடாம பண்ணது காரணம் மணல் கொள்ளை தான், இவங்க அங்கேருந்து மணல் அள்ளுறதுக்காக தான் தண்ணியே வரவிட மாட்டேன்றாங்க அப்படின்லாம் நிறைய காணொலிகள், இந்த கேலி, இந்த சித்திர கார்ட்டூன்ஸ் மாதிரிலாம் நிறைய போடுவாங்க. இப்ப நம்ம என்ன சொல்றோம்னா, இதற்கு இது போல நடந்த இத்தனை மரணங்களுக்கும் முதல்வர் போய் சாரி சொல்லுவார். சாரி சொன்னாரா?
உண்மை.
ஒரு மரணத்துக்கான போனாரா?
புரியல. இல்ல
அஜித் குமார் அவர்கள் இப்போ வாலிபர் இப்போ வாலிபர் திரு அஜித் குமார் அவர்கள் காவல்துறை சிலரால் சிலரால் உயர் அதிகாரியின் கட்டளை ஏற்று கொண்டு போய் அடிச்சு கொல்லப்பட்டதுக்கு சாரி சொன்னாரு.
இல்ல
இருபத்தி மூணு மரணங்கள் முன்னாடி நடந்ததுக்கு சாரி சொன்னாரா? சொல்லல. இத்தனை சம்பவங்கள், இத்தனை விஓ அரசு அதிகாரிகள் கொல்லப்பட்ட போது சாரி சொன்னாரா? ஏன் சொல்ல?
சார். செந்தில் பாலாஜி அவர்கள் மீது மட்டும் அவர்களுக்கு ஒரு தனி அக்கறை. அதே மாதிரி திரு சேகர் பாபு, ஏன்னா இந்த அந்த அஜித்குமார் அவருடைய கொலை ஒரு அறநிலைத்துறை சம்பந்தப்பட்ட கோவிலுக்கு பின்னாடி நடந்தது, அவர் அங்க ஒர்க் பண்ணாரு, அதற்காக அவசர அவசரமா அதெல்லாம் மூடினாங்க. நேற்று கூட காணொலி வந்துச்சு, ஒரு மண்டபத்தை வச்சு க்ளோஸ் ஹால்ல அவங்கள்ட்ட பேரம் பேசுறாங்கலாம் வந்து அது உண்மை தெரியாது. ஆனால் இந்த இதுங்கிறது செந்தில் பாலாஜி அவர்களாக இருக்கட்டும், கரூர் கேங்குன்னு வந்தாலே முன்னாடி வந்துருவாங்க. எதை பத்தி பேச மறைச்சிருவாங்க, மறைச்சிருவாங்க எல்லாத்தையும். அப்ப இது எதுவுமே மக்களுக்கு போய் சேரல சார். இதெல்லாம் குற்றம் சொல்லி தானே சார் அறப்போர் இயக்கம்னு ஒருத்தவங்க போராடுறாங்க. அவரு போராட்டம் பண்ணதுக்கு உள்ள பிடிச்சு போட்டாங்க சார். போராட்டம் பண்ணதுக்கு அவர் உள்ள பிடிச்சு போட்டாங்க. மத்திய அரசு யாரையான்னு உள்ள பிடிச்சு போட்டுச்சுனாக்க பாசிசம்லாம் பேசுவாங்கல்ல. இப்போ அவரு அமைதியா போராட்டம் பண்ணாரு, வழக்கு எடுத்துங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், வழக்கு எடுக்கணும், அதுக்கு பிடிச்சி உள்ள போட்டாங்க சார். அப்போ இது எந்த மாதிரியான ஒரு நிர்வாகம்? நீங்க சொல்ற ஊழலுங்கிறது வந்து மணல் கொள்ளைங்கிறது வந்து ரொம்ப சர்வசாதாரணமா நடக்கக்கூடியதா இருக்கு சார். சர்வசாதாரணமா நடக்கக்கூடியது இங்க. இது ஏதோ ஒன்னே ஒண்ணு அத்தி பூத்தா போல ஐயோ தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீரா இருக்கு ஒண்ணு நடந்துருச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. இது வந்து தெளிவா இவங்க தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை இப்ப அவர் இப்ப சமீபமா நடந்த மரணத்தை கோடிட்டு காட்டிருக்கு. இவங்க இவங்களுக்கு வந்து சார் நிர்வாகம் பண்ணுங்கிறது இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அக்கறையும் இல்லை. காசு பார்க்கணும், காசு பார்க்கணும், எதனா ஒண்ணு எடுத்தோம்னா அதுல காசு பார்க்கணும், அதான் இவங்களுக்கு தேவை. வேற எதுவுமே கிடையாது. ஊழல் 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 எல்லா இடங்களும் ஊழல். டிரான்ஸ்ஃபார்மர் வாங்கினா ஊழல், டிரான்ஸ்போர்ட்ல ஊழல், இபிக்கு வாங்கினா அது வாங்கினா டாஸ்மாக் பண்ணா ஊழல், விண்வெளி ஆராய்ச்சிக்கு அங்க உதவுறோம்னு பார்த்தா இவங்க வீட்டு ஆளுங்களுக்கே உதவுவாங்க, அதுல ஊழல், எது எடுத்தாலும் ஊழல். அப்ப எதுலதான் இவங்க இருக்காங்க? ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சொல்றேன். ஒரு பஸ்ஸை கூட இவங்களால மெயின்டைன் பண்ணி இன்னைக்கு ஓட்ட முடியல சார். ஒரு எலக்ட்ரிக் பஸ், இந்த பேட்டரி பஸ் எல்லாம் விடுறோம்னா இப்போ போன மாசம் திறந்தாங்க இல்லையா, ஒரு நூறு பஸ், புகை வராது, எமிஷன் இல்லாம நாம இது பாத்துக்கிறோம், பசுமை திட்டத்தின் கீழே பண்றோம்னு சொன்னாங்க இல்லையா. அது கேடபிள்யூஹெச்சா கேஹெச்டபிள்யூ ஒரு பேங்கோட, அவங்க வந்து இவங்க மேன் பவர் தான் சப்ளை, கண்டக்டர் டிரைவர், அவங்களது பஸ் அரசு நிர்ணயிச்ச விலையில அவங்க ஓட்டுவாங்க. அப்போ இதை கூட நிர்வாகம் பண்ண முடியாம நீங்க பாத்துக்கங்க, நாங்க ஆள் கொடுத்துறேன், என்னை விட்டுருன்னு உட்காந்துருக்குது. இதான் இவங்க நிர்வாகம் சார். நான் நண்பர்கள்ட்ட பேசும்போது கூட சொல்லிக்கிட்டு இருந்தேன், என்னோட நண்பர்கள் சில பேர்கிட்ட, அதை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். நேற்று முந்தா நாள் முந்தா நாள் சைதாப்பேட்டை பக்கம் ஒரு நம்முடைய பல்லவன் டிரான்ஸ்போர்ட் மாநகர போக்குவரத்து கழக பேருந்து, எங்க பாரிஸ் போயிட்டு இருந்த வண்டி சார், அந்த பக்கம் போற வண்டி, நான் அந்த பக்கம் நோக்கி அண்ணா சாலையில போயிட்டு இருந்த வண்டி சார். சின்னமலை பகுதிக்கு போகும்போது ஒரு சின்ன ஸ்பீட் பிரேக்கர், சிட்டிக்குள்ள என்ன பத்து அடிக்கா போட்டு போறாங்க ஸ்பீட் பிரேக்கர், எவ்வளவு சின்னதா இருக்கும் உங்களுக்கு தெரியும். அதை ஏறி இறங்கிச்சு சார் வண்டி, பஸ்ஸோட பின்னாடி கண்ணாடி விழுந்துச்சு.
பின்புற படிக்கட்டு பக்கத்துல உள்ள கண்ணாடி விழுந்து வேலைக்கு போயிட்டு இருந்த ஒரு பொண்ணோட கையில கையில கிழிச்சு காலில் கிழிச்சிச்சு. அதை நிர்வாகம் பண்ணது இவங்களுக்கு தெரியல. எதுலெல்லாம் ஊழல் காசு பார்க்கலாம், அந்த திட்டமா கொண்டுறது, அதுல ஊழல் பண்றது, எழுத்தாக்கு தட்டி கேட்டா கொலை பண்றது, இதுலயேதான் இவங்க இருக்காங்க. அதெல்லாம் சரி ப அதெல்லாம் சரி பண்ணணும்னு பார்க்கல. இதுல காசு பார்ப்போம் வருவோம். ஏன்னா நீங்க நல்லா தெரியும், நீங்க நல்லா பாருங்க, வருஷா வருஷம் தமிழக அரசு பட்ஜெட் போடும் போதெல்லாம் வருமானம் உயர்ந்துச்சு வருமானம் உயர்ந்துச்சு, கடன் வசுக்கிட்டு இருக்காங்க. அப்ப இங்க வர வருமானம் யாருக்கு போகுது, எங்க போகுது வருமானம்? நாங்க வந்து ஒன் ட்ரில்லியன் நோக்கி போறோம்ன்றீங்க. ஒன் ட்ரில்லியன் நோக்கி போறவங்க எதுக்கு கடன் வாங்கினீங்க நாலு லட்சம் கோடி? நீ தான் ஒன் ட்ரில்லியன் போயிட்டியே, ஜிடிபியில நீ தான் டாப்ல இருக்கிறீங்க, அப்புறம் எதுக்கு நீங்க வாங்குனீங்க கடன் நாலு லட்சம் கோடி? சார் நான் என் வீட்டுல காலி வீடா இருந்தது, ஃப்ரிட்ஜு டிவி எல்லாம் வாங்கிட்டேன் சார், கடனுக்கு வாங்கிட்டேன். அப்ப என்னுடைய வருமானம் எங்க போச்சு? எல்லாத்தையும் கடன்ல வாங்கிட்டேன், என் வருமானம் எங்க? மொத்தமே நான் சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுவேனா? அப்ப நான் சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் காசு வருதா? கணக்கு சொல்லுங்க. நான் தான் உலகத்திலேயே பணக்காரனா சொல்லிக்கிறேனே, ஜிடிபியில இருக்கேன், ட்ரில்லியன்ல இருக்கேன், மில்லியன்ல இருக்கேன்னு. அப்ப இந்த பணம் எல்லாம் எங்க போகுது? இதுல வரக்கூடிய வருமானம் எல்லாம் எங்க போகுது? அதான் திரு annamalai அவர்கள் கேட்கிறாரு, இந்த இப்படி கனிம வளத்துல பண்ணும்போது கொலை பண்ணி அடிச்சு காசை புடுங்குறீங்களே, ஆளுங்களை கொலை பண்றீங்களே, எழுத்து கேட்டா கொலைகாரனையும் கூடியே வச்சிருக்கீங்களே, அப்ப இதெல்லாம் என்ன ஒரு வகையான ஆட்சி செய்யும் நிர்வாகம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுதான் சார் அதுல மெயினா நடக்குது.
உண்மை. இதற்கெல்லாம் பதில் இருபத்தி ஆறுல தெரிய வருங்கிறது நம்புவோம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி சார்.